மத்திய அமைச்சர் kaushal kishore என்பவரின் இல்லத்தில் இளைஞரின் உடல் இருந்த நிலையில் அருகே அமைச்சரின் மகனின் துப்பாக்கியும் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. uttarapradesh மாநிலம் lucknowவைச் சேர்ந்தவர் மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரத்துறை அமைச்சர் kaushal kishore. இவரது lucknow இல்லத்தில் அதிகாலை 4 மணியளவில் துப்பாக்கியால் சுட்ட சத்தம் கேட்டுள்ளது. இதனிடையே தகவலின் பேரில் காவல்துறையினர் அங்கு சென்றபோது vinay srivatsava என்ற இளைஞரின் உடல் அங்கு இருந்துள்ளது. அருகே அமைச்சரின் மகன் vikas kishoreஇன் துப்பாக்கி இருந்துள்ளது. உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிய போலீசார் துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்டவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே ஸ்ரீவஸ்தவாவின் பெற்றோர் தங்களது மகன் கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். இந்த சம்பவம் uttarapradesh அரசியலை உலுக்கியுள்ளது.